வணக்கம். நம்மள நிறைய பேரோட வாழ்க்கையில என்னடா இது வாழ்க்கை அப்படின்னு சலிச்சுக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. நீங்க எல்லாருமே ஒரே ஒரு நிமிஷம் யோசிச்சு பாருங்களேன். நாம இன்னைக்கு வாழ்ந்துட்டு இருக்க இந்த வாழ்க்கை எத்தனை பேருடைய கனவு வாழ்க்கையா இருக்கு அப்படின்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்களேன். ஒண்ணுமே சாப்பிட்றதுக்கு சாப்பாடு இல்லாம, தங்குறதுக்கு இடம் இல்லாம எத்தனையோ பேர் கஷ்டப்படுறவங்களா இருக்காங்க. ஆனா நாம என்ன பண்றோம்? எனக்கு இந்த Dress பிடிக்கல, இந்த சாப்பாடு பிடிக்கல, என்னை சுத்தி இருக்கிறவங்க யாரையுமே எனக்கு பிடிக்கல அப்படின்னு வாழ்க்கையை நொந்துக்கிட்டே இருக்கிற நிறைய மனுஷங்களை நாம பார்த்துக்கிட்டு தாங்க இருக்கோம். ஸோ உங்களோட லைஃப்ல நீங்களும் அப்படி மனசுக்குள்ள ஒரு எண்ணம் உங்களுக்கு இருந்துச்சு அப்படின்னா ப்ளீஸ் இதுக்கு மேல அதை மாத்திக்கோங்க. இதை நான் ஏன் சொல்றேன்னா, மனுஷனோட வாழ்க்கை அப்படிங்கிறது நிரந்தரம் இல்லாதது தாங்க. நம்மளை சுத்தி இருக்கிறவங்க எல்லாருமே நமக்கு பிடிச்ச மாதிரி நடந்துக்குவாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா அது நடக்காத ஒரு பட்சம். அது கடவுளுக்கே இன்னும் சொல்ல போனா அந்த வரம் கிடைக்கவே இல்லைங்க. எல்லாருக்கும் நல்லவங்களா இருக்கணும், எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி இருக்கணும் அப்படின்னா அது கொஞ்சம் கஷ்டமான ஒரு விஷயம்தான். அதனால இருக்கிற வாழ்க்கைய ஹாப்பியா நமக்கு பிடிச்சவங்களோட, நம்மளை யாரு லைக் பண்றாங்களோ, நம்ம கூட யாரு இருக்கணும்னு விரும்புறாங்களோ அவங்க கூட உங்களோட வாழ்க்கைய ஹாப்பியா என்ஜாய் பண்ணுங்க. இருக்கிறது கொஞ்ச நாள் தாங்க. ஆல்ரெடி நிறைய நாட்கள் நம்ம தேவையில்லாம ஃபீல் பண்ணி வாழ்க்கையை நினைச்சு புலம்புறதுலயே பாதி நாளை நம்ம வேஸ்ட் பண்ணிட்டோம். ஸோ இதுக்கு மேலேயாவது இருக்கிற கொஞ்ச நாளை சந்தோஷமா அனுபவிச்சு வாழ்றதுக்கு பழகிக்கோங்க. இதை நான் ஏன் இவ்வளோ தூரம் சொல்றேன் அப்படின்னா, நிறைய பேருக்கு நாம இன்னைக்கு வாழ்ந்துட்டு இருக்க இந்த வாழ்க்கை அவங்களுக்கு ஒரு பெரிய கனவா கூட இருக்கலாம். நிறைய பேர் பார்த்துருப்பீங்க, உங்களை மாதிரி இருக்கணும்னு தாங்க எனக்கு ஆசை, உங்களை மாதிரி இருக்கணும்னு தாங்கண்ணா எனக்கு ஆசை, எனக்கு ஒரு சின்ன வீடு இருந்தா போதும், சின்னதா ஓட்டிட்டு போறதுக்கு ஒரு பைக் இருந்தா போதும் அப்படின்னு நாம வாழ்ந்துட்டு இருக்க இந்த வாழ்க்கையை அனுபவிக்கிறதுக்கு எத்தனையோ பேர் ஏங்கிக்கிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது இருக்கிற இந்த வாழ்க்கையை நம்ம நொந்துக்கிறது கரெக்டா தப்பா யோசிச்சு பாருங்க. ஸோ நல்லா யோசிச்சு பாருங்க, எதுக்கும் வருத்தப்படாதீங்க. இருக்கிற வாழ்க்கைய சந்தோஷமா அனுபவிச்சு வாழுங்க. நன்றி, வணக்கம்.